வினாயன் இருபத்தொன்று. சேரதாண்டவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆ. சுரதா, ஆ. வாணிதாசன், இ. பாரதியார், இ. பாரதிதாசன். சரியான விடை இ. பாரதிதாசன். வினாயன் இருபத்தி இரண்டு. பாவேந்தர் வேற்று நாட்டைச் சேர்ந்த எந்த புலவரோடு ஒப்பிட்டு கூறப்படுகிறார்? ஆ. ஷெல்லி, ஆ. வேர்ட்ஸ்வர்த், இ. ரசூல் கம்சதோவ், இ. ஜியு போப். சரியான விடை இ. ரசூல் கம்சதோவ். வினாயன் இருபத்தி மூன்று. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பிய கவிஞன் யார்? ஆ. பாரதிதாசன், ஆ. தாராபாரதி, இ. பாரதியார், இ. நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை. சரியான விடை அ. பாரதிதாசன். வினாயன் இருபத்தி நான்கு. பாரதிதாசன் மறைந்த ஆண்டு எது? ஆ. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு, ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சரியான விடை இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. வினாயன் இருபத்தைந்து. பாண்டியன் பரிசை கைப்பற்ற நினைத்தவன் யார்? ஆ. ஆனந்தன், ஆ. வீரப்பன், இ. வேலன், இ. நரிக்கண்ணன். சரியான விடை இ. நரிக்கண்ணன். வினாயன் இருபத்தாறு. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற பிசிராந்தையார் நாடக நூலின் ஆசிரியர் யார்? ஆ. சுரதா, ஆ. பாரதிதாசன், இ. தாராபாரதி, இ. பாரதியார். சரியான விடை ஆ. பாரதிதாசன்.
வினாயன் இருபத்தி ஏழு. வீரமாமுனிவர் தமிழ்நாட்டிற்கு வந்த ஆண்டு எது? ஆ ஆயிரத்தி எழுநூற்றி பத்து, ஆ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து, இ ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, இ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. சரியான விடை இ ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. வினாயன் இருபத்தி எட்டு. மாலியார் கதிர் வகுத்த வாளேந்தினர் நாப்பண் இத்தொடரில் சூரியன் என்னும் பொருள் தரும் சொல் எது? அ கதிர், ஆ மாலி, இ நாப்பண், ஈ ஏந்தினர். சரியான விடை ஆ மாலி. வினாயன் இருபத்தி ஒன்பது. தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? அ ஒட்டக்கூத்தர், ஆ வீரமாமுனிவர், இ உமறுப்புலவர், இ ஜியு போப். சரியான விடை ஆ வீரமாமுனிவர். வினாயன் முப்பது. மெய்வயத்தினால் பிழை செய்யமாவதோ என வினவியவன் யார்? ஆ சவுல், ஆ கோலியாத், இ தாவீதன், இ ஈசாக்கு. சரியான விடை இ தாவீதன்.
வினா எண் முப்பத்தி ஒன்று. ஒன்றே எண்ணின் என்னும் கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்துள்ள காண்டம் எது? ஆ அயோத்தியா காண்டம், ஆ ஆரண்ய காண்டம், இ சுந்தர காண்டம், இ யுத்த காண்டம். சரியான விடை வினா எண் முப்பத்தி இரண்டு. தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆ சிவன், ஆ திருமால், இ முருகன், இ வருணன். சரியான விடை வினா எண் முப்பத்தி மூன்று. கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்களுள் ஒருவர் யார்? ஆ நக்கீரர், ஆ ஒட்டக்கூத்தர், இ இளங்கோவடிகள், இ திருவள்ளுவர். சரியான விடை வினா எண் முப்பத்தி நான்கு. கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் ஆசிரியர் என்னும் சிறப்பு பட்டம் பெற்றவர் யார்? ஆ. நமச்சிவாய முதலியார், ஆ அ வரத நஞ்சைய பிள்ளை, இ பரிதிமாற் கலைஞர், இ உமாமகேஸ்வரனார். சரியான விடை வினா எண் முப்பத்தி ஐந்து. உப்பு சத்தியாகிரக தொண்டர்களுக்காக வழிநடை பாடலை பாடியவர் யார்? அ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ வே ராமலிங்கம் பிள்ளை, இ மறைமலை அடிகள். சரியான விடை வினா எண் முப்பத்தி ஆறு. நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு அளித்து சிறப்பித்த விருது எது? அ பத்மபூஷன், ஆ பத்ம விபூஷன், இ கவிஞரேறு, இ கவிக்கோ. சரியான விடை வினா எண் முப்பத்தி ஏழு. கத்தியின்றி ரத்தமின்றி என வரும் பாடலின் ஆசிரியர் யார்? அ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ நாமக்கல் கவிஞர், இ தாராபாரதி. சரியான விடை வினா எண் முப்பத்தி எட்டு. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எது? ஆ அகநானூறு, ஆ ஐங்குறுநூறு, இ புறநானூறு, இ பதிற்றுப்பத்து. சரியான விடை வினா எண் முப்பத்தி ஒன்பது. முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர் யார்? ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ நாமக்கல் கவிஞர், இ வாணிதாசன். சரியான விடை வினா எண் நாற்பது. புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் எத்தனை? ஆ பதினொன்று, ஆ அறுபத்தி ஐந்து, இ எழுபத்தி ஐந்து, இ நாற்பத்தி நான்கு. சரியான விடை.